வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு எப்படி கோலம் போட்டிருந்தேன். நிறையா கோலம் போட்டிருந்தேங்க. அதில் எல்லாமே கொடுத்துட்டேன். ஒரு 2 கோலம் மட்டும் இருக்குது, அதை வீடியோவாக கொடுத்துருக்குற பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு கோலங்க இது. வந்து ஒரு 10 நிமிஷத்தில் போட்டேன் சாமி கும்பிட்றப்போ. ஏன்னா நல்லா கோலம் போட்டு வச்சதெல்லாம் மழை வந்தப்போ அழிஞ்சு போச்சுங்க. அதனால சாமி கும்பிட்றப்போ கடகடன்னு போட்ட கோலம் தாங்க இது. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறேன். அதிலே கோலங்கள் தான் கொடுத்துட்ருக்குறேங்க. அதையும் பாருங்கள், அதுவும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலும். அப்புறம் சுவை சிக்ஸ்னு ஒரு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அதில் சமையல் வீடியோஸ் வருங்க, நல்லாயிருக்கும். ஈஸி டேஸ்டி ரெசிபீஸ் அதில் இருக்குதுங்க. உங்களுக்கு என்னோடய சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு 10 நிமிஷத்தில் போட்ட கோலங்க. பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் வீட்டில் போட்ட பொங்கல் கோலங்க. பொங்கலுக்கு போட்ட கோலம். இனி வந்து ஒரே ஒரு கோலம் இருக்குதுங்க, பொங்கல் கோலம். அதுக்கப்புறம் வேறு மாதிரி கோலங்கள் வருங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வரப்போகிற வீடியோஸும் பிடிக்கும். Thank you.